அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. உலகத்தில் அமைதியையும் அமைதியாக வாழக்கூடிய சூழ்நிலையும் எல்லா மக்களுக்கும் வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் அநியாயக்காரர்களால் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ மக்கள், அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னுடைய பாதுகாப்பினுடைய மலக்குமார்களை கொண்டு பாதுகாத்து அவர்களுக்கு எல்லா வகையிலான உதவியையும் நிறைவாக தருவானாக என்று துஆவோடு ஆரம்பம் செய்கின்றேன். இஸ்லாத்தினுடைய மூன்றாவது ஹலீஃபாவாக கருதப்படுகின்ற உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய உயிரையும் கொடுத்து ஒரு முஸ்லிம் சக முஸ்லிமுக்கு எதிராக ஆயுதத்தை ஏந்திவிடக்கூடாது என்கின்ற உன்னதமான கோட்பாட்டிற்காக தம்முடைய உயிரையும் தியாகம் செய்தார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதுபோல மற்றொரு தியாகத்தையும் நாம் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. திர்மிதி ஷரீஃபில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அதற்கு முன்பதாக மற்றுமொரு ஹதீஸிலும் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் ஹஜ்ஜினுடைய சமயத்தில் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களிடத்தில் ஒரு ஈராக் நாட்டை சார்ந்த, ஈராக்கினுடைய கூஃபா பகுதியை சார்ந்த ஒருவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். நாம் ஹஜ்ஜினுடைய இஹ்ராமினுடைய ஆடை உடுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு ஈயை நாம் கொன்றுவிட்டால் அதற்குண்டான சட்டம் என்ன என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அதுபோல மற்றொரு ஹதீஸில் பதிவு செய்யப்படுகின்றது, ஒரு கொசுவை நாம் நம்மை அறியாமல் கொன்று அந்த இரத்தம் அந்த இஹ்ராமினுடைய ஆடையில் பதிந்து விட்டால் அது குறித்து உண்டான ஒரு சட்டத்தை அவர் கேள்வியாக எழுப்புகிறார். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார்கள். அவருக்கான பதிலையும் கொடுத்து விட்டார்கள். அவருடைய சிந்தனை எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மக்களை பாருங்களேன், ஒரு ஈயை கொல்வது குறித்து ஒரு கேள்வியை எவ்வளவு ஒரு சிறிய விஷயத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ஆனால் இந்த மக்கள் யார் தெரியுமா? இப்பொழுது என்னிடத்தில் கேட்டு சென்றாரே, ஒரு கேள்வியை கேட்டு பதில் பெற்று சென்றாரே, அந்த மக்கள் யார் தெரியுமா? அந்த ஊர்வாசிகள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹசன் வல் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஹுமா, இந்த இருவரும் ரீஹானதாய மினல் ஜன்னா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம் மினத் துன்யா, இந்த இருவரும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இந்த இருவரும் நான் இந்த உலகத்தில் நறுமணத்தால் அந்த கவரப்படக்கூடிய இரண்டு நறுமண மலர்கள் என்பதாக ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் அன்ஹுமா அவர்களை பார்த்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்னுடைய நறுமணம் மிக்கவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொன்றுவிட்ட, அவர்களுடைய தலையை கொய்துவிட்ட அந்த ஊர்வாசிகள் தான் ஈயை குறித்து என்னிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள் என்கின்ற ஒரு ஆதங்கத்தோடு ஒரு பதிவை செய்கிறார்கள். எவ்வளவு ஒரு ஆதங்கமான ஒரு விஷயம். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஒரு ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கின்றது. அன் அபி சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹசன் வல் ஹுசைன் சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹசன் வல் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இந்த இருவரும் சுவனத்தினுடைய வாலிபர்களுடைய தலைவர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த இருவருடைய நிலை, அந்த இருவருடைய அந்தஸ்து, அந்த இருவருடைய காரியங்கள், செயல்கள் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும், அவர்கள் இந்த உலகத்திற்காக இந்த மார்க்கத்திற்காக செய்திருக்கக்கூடிய தியாகம் என்னவாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஹிஜ்ரி மூன்றாவது ஆண்டு வாக்கில், அதாவது மதீனாவில் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறக்கின்றார்கள். அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய அந்த தம்பதிகளுக்கு ஹிஜ்ரி நான்காவது ஆண்டு வாக்கில் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். உருவ அமைப்பில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகரானவர்களாக இருவருமே இருந்திருக்கிறார்கள். சில நபித்தோழர்கள் குறித்து அபூபக்கர் சித்திக் அல்லது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்று கருதுகிறேன். அவர்கள் கூறுகிறார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள், உங்க பையன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள பார்க்கல உங்களை மாதிரி தெரியல, அவங்க தாத்தா அம்மாவளி தாத்தா அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்று இருக்கிறார்கள் உருவ அமைப்பில் என்று சொல்ல அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிரித்து கொண்டே கடந்ததாகவெல்லாம் ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது.
உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஷஹீதிற்கு பிறகு ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தில் அதற்கு பிறகு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய நான்காவது ஹலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். அவர்கள் சுமார் ஹிஜ்ரி நாற்பதாவது ஆண்டு வாக்கில் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்ற பிறகு அவர்களும் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு அடுத்ததாக ஹலீஃபாவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சுமார் ஐந்து அல்லது ஆறு மாத காலங்கள் அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற இஸ்லாத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களால் கிளர்ச்சிகள் மென்மேலும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க குழு குழுவாக அவர்கள் பிரிந்து முஸ்லிம்களுக்குள்ளேயே அடித்து கொள்ளக்கூடிய, முஸ்லிம்களுக்குள்ளேயே சண்டையிடக்கூடிய, போர் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயத்தை கருதிய ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபா என்கின்ற அந்த பொறுப்பிலிருந்து தான் விலகிக் கொள்வதாக அவர்கள் அறிவித்து முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பொறுப்பிற்கு வருகிறார்கள். இது ஹிஜ்ரி நாற்பதாவது ஆண்டு வாக்கில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளாக ஹிஜ்ரி ஐம்பதாவது ஆண்டு வாக்கில் வெறும் ஒரு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வயதுகளே நிரம்பிய ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதிரிகளால் விஷம் வைத்து, உணவில் விஷம் வைத்து கொல்லப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யோசித்து பாருங்கள், சொர்க்கத்தினுடைய வாலிபர்களுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு அவர்களுக்கு இந்த உலகில் ஏற்பட்ட ஆகப்பெரிய சோதனை. அவர்கள் சொல்லுகிறார்கள், தான் இந்த ஹலீஃபா பொறுப்பில் நீடித்தோம் என்று சொன்னால் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது, பல முனைகளிலிருந்தும் அந்த வளர்ச்சி தடைபட்டு விடும், உள்நாட்டு கிளர்ச்சி, உள் உள் நாட்டுக்குண்டான அந்த கிளர்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும், இதனை அடக்குவதே மிகப்பெரிய அளவிலான சிரமம் உண்டாகிவிடும். அதற்கும் ஏராளமான முஸ்லிம்கள், பெரும் பெரும் நபித்தோழர்கள், தாபிஈன்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உயிர் பலியாக நேரிடும் என்பதை கருத்தில் கொண்டு கலீஃபா பொறுப்பிலிருந்து விலகி கொண்டார்கள். ஆனாலும் அடுத்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது வாருங்கள், ஏற்கனவே நாம் குறிப்பிட்ட புகாரி ஷரீஃபில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு மற்றும் திர்மிதி ஷரீஃபில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் கூறுகிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அவருடைய மகன் இஸ்லாத்தினுடைய அரசராக தம்மை முடிசூட்டிக் கொண்டார். அவருடைய படை தளபதிகளில் ஒருவர் உபைதில்லாஹ் இப்னு ஜியாத் என்பதாக, இப்னு ஜியாத் என்பதாகவே நாம் குறிப்பிடுவோம். அவர் படை தளபதிகளில் ஒருவராக அவர் இருந்திருக்கிறார். ஈராக் வாசிகள், அதாவது குஃபா நகரத்தை சார்ந்த பலதரப்பட்ட மக்கள், ஏராளமான மக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடிதம் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஹலீஃபா என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறோம், ஒப்பந்தம் செய்கிறோம், பையத்து செய்கிறோம் என்பதாக உறுதி கொடுக்கிறார்கள். அதனை ஏற்று ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இப்பொழுது தன்னை உலகத்தினுடைய வல்லரசாக தனக்குத்தானே அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா உலகில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக பல்வேறு வகைகளில் முடக்கிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவினுடைய அடிவரிகளில் அடிவருடியில் ஒன்றான இஸ்ரேல் ஒரு ஈரான் என்கின்ற அந்த நாட்டின் மீது போர் தொடுக்கின்றது. யோசித்து பாருங்கள், ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் முஸ்லீம் நாடுகள். யாரும் வாயை திறக்கல, யாருமே வாயை திறக்கல, அடிச்சுக்கோ என்று விட்டு விட்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிளம்பி வருகிறார்கள், கூஃபாவிற்கு வருகிறார்கள். அதற்கு இடையில் இப்னு ஜியாத் என்கின்ற அந்த படை தளபதியின் மூலமாக அந்த மக்கள் யாவரும் மிரட்டப்படுகிறார்கள். ஒப்பந்தம் செய்வதிலிருந்து எல்லா மக்களும் பின்வாங்கி விட்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனித்து விடப்படுகிறார்கள் ஈரானை போல. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தயங்கவில்லை. தான் மட்டுமல்ல, தம்மோடு குடும்பத்தினர்கள், அந்த சமயத்தில் தமக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் வெறும் எழுபது பேர்கள் கர்பலா களத்தில் சந்திக்கப்படுகிறார்கள். அனைவரும் ஷஹீதாகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதற்கு அடுத்து என்ன நடக்கிறது பாருங்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, அகமது ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுது. அத்தனையும் ஹதீஸு சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸுகள். நான் இப்னு ஜியாதிடத்தில் அமர்ந்திருந்தேன். அவரிடத்தில் ஒரு பொருள் கொண்டு வரப்பட்டது. அந்த பொருள் மூடியிருந்த திரை விலக்கப்பட்டது.
ஒரு சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய தேவை ஒன்றுக்காக இரவு நேரத்தில் நான் வெளியே செல்கிறேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையோ மூடி வைத்து, அதாவது ஒரு ஒரு போர்வை இருக்கும், அதை கொண்டு மூடிக்கொண்டு செல்கிறார்கள். அந்த இரவு நேரம் அல்லது பின்னிரவு நேரம் நான் என்னுடைய தேவையை முடித்துவிட்டு பார்க்கிறேன். அப்பொழுதும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதை மூடி வைத்து கொண்டு போகிறீர்கள் என்று நான் யதார்த்தமாக கேட்க, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய போர்வையை விலக்குகிறார்கள். வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய அந்த இரண்டு சிறுவர்களும் இருந்தார்கள். திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. இங்கு வாருங்கள் விஷயத்திற்கு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த ஒரு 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 பொருளில் வைத்து ஒரு பொருள் கொண்டு வரப்படுகின்றது. அந்த திரை விலக்கப்படுகின்றது, மூடியிருந்த அந்த துணி விலக்கப்படுகின்றது. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலை மட்டும் அந்த பாத்திரத்தில் இருந்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள், எவ்வளவு பெரிய சோதனை பாருங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இருவரையும் நான் நேசிக்கிறேன் என் இறைவா, இவரை யாரையெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களை நீ நேசித்து விடு என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அஹ்லு பைத், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருடைய விஷயங்களில் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடும் கவனமோடும் கண்ணியத்தோடும் இருங்கள் என்கிறார்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அது பெரும்பெரும் சஹாபாக்குடைய சொற்கள் எல்லாம் காற்றில் கலைந்து விட்டது. எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடக்காது என்பதாகவே எல்லோரும் நம்பிக்கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் அது நடந்தேறிவிட்டது. கர்பலாவில் ஈராக்கில் நடந்த ஒரு காரியத்திற்காக அங்கிருந்து தலை மட்டும் தனியாக எடுத்து கொண்டு வரப்படுகின்றது. இப்னு ஜியாத் இடத்தில் வந்து ஒப்படைக்கப்படுகின்றது. எவ்வளவு ஆணவம், எவ்வளவு திமிர், எவ்வளவு அக்கிரமம்! அதிகாரம் தன்னிடத்தில் கையில் இருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதற்குண்டான ஒரு உதாரணம் இந்த உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத். யோசித்துக் கொள்ள வேண்டும். உள்ளூராக இருந்தாலும் சரி, உலக நாடாக இருந்தாலும் சரி, தனது குடும்பமாக இருந்தாலும் சரி, பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, தன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காகவே நீங்கள் தனக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரிடத்தில் தன்னுடைய அதிகாரத்தை நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் சத்தியமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்காகவே அந்த மனிதனை அல்லாஹ் நாசமாக்கி விடுவார். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் யாராக இருந்தாலும். உலக நாடுகளில் நான் நாட்டாமை செய்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உள்ளூரில் நான் நாட்டாமை செய்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஒரு காலம் விடமாட்டான்.
உபேதுல்லாஹ் பின் ஜியாத் ஒரு குச்சியை எடுக்கிறார். குச்சியை எடுத்துக்கொண்டு அந்த தலையின் மீது அப்படியே கிளறுகிறார். பார்க்கிறார், இந்த மனுஷரா இவ்வளவு அழகானவர் என்று ஒரு ஒரு எகத்தாளமாக ஒரு குரூரமான ஒரு மனநிலையோடு சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு மனிதராக இருந்தாலும் மரணிக்கின்ற பொழுது ஒரு நூறானியத்து, ஒரு ஒளி இருக்கும், ஒரு தேஜஸ் இருக்கும். அது கடந்து விட்டால், அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் போர்க்களத்தில் ஷஹீதானவர்கள் ஷஹீதானவர்கள் ஒரு மிடர் தண்ணீர் கூட வழங்கப்படாமல் கொல்லப்பட்டவர்களில் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்று ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த புனிதமிக்க அந்த உடல் எந்த அளவிற்கு சிதைக்கப்பட்டிருக்கும், சிதைக்கப்பட்டு வெறும் தலையை வைத்து கொண்டு ஒரு அரச சபையில் இருந்து கொண்டு ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு கிளறிக்கொண்டே இருக்கிறார். இந்த மனிதரையா அவ்வளவு அழகு மிக்கவர்கள், எனக்கு அப்படி பார்த்தால் அப்படி தெரியவில்லையே என்று சொன்னார். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. சொன்னார்கள், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக்கொள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்தை போன்றவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதாக சொன்னார். இது புகாரி ஷரீஃபில், திர்மிதி ஷரீஃபில், அஹ்மது ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. புகாரியில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, திர்மிதி ஷரீஃபில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஒன்று, அஹ்மது ஷரீஃபில் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த சம்பவம் பதிவு செய்யப்படுகின்றது. திர்மிதி ஷரீஃபில் அதற்கு அடுத்ததாக இன்னும் கூடுதலாக இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதுதான் நமக்கு இங்கு முக்கியமான ஒன்று. இந்த ஹதீஸுக்கு அடுத்தபடியாக புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாணவர் இவர்கள் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மூவாயிரத்தி எழுநூத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றார்கள். உமாரத்து பின் உமேர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரஹபா என்கின்ற ஒரு பகுதி இருக்கின்றது. அந்த பகுதியிலெல்லாம் மக்கள் அங்கிருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல் ஒன்றில் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடிக்கொண்டிருந்தார்கள். அவ்வளவு கூட்டம். நானும் அந்த பகுதிக்கு செல்கிறேன். செல்கின்ற பொழுது இது மிகச்சரியாக ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்றாவது ஆண்டு வாக்கில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள் கர்பலாவில். அதற்கு அடுத்து மிகச்சரியாக ஐந்து ஆண்டுகள் கழித்து ஹிஜ்ரி அறுபத்தி ஆறாவது ஆண்டு வாக்கில் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது. நான் அங்கு சென்று பார்க்கிறேன், மிகுந்த ஆச்சரியம். அந்த கூட்டத்தை விலக்கிவிட்டு பார்க்கிறேன். மக்கள் எல்லாரும் அதோ வந்து விட்டது, அதோ வந்து விட்டது என்பதாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். பிறகு அவர்கள் அமைதியாகிறார்கள். சிறிது நேரம் கழித்து விட்டு அதோ வந்து விட்டது, அதோ வந்து விட்டது என்பதாக சொல்கிறார்கள். சிறிது நேரத்தில் அமைதி. இப்படியே இரண்டு அல்லது மூன்று முறை நடக்கின்றது. நான் கூட்டத்தை விலக்கிவிட்டு உள்ளே சென்று பார்த்தால் ஒன்றல்ல இரண்டல்ல பல தலைகள் அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது பள்ளிவாசலினுடைய வளாகத்தில். வேறு யாருடைய தலையும் அல்ல. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஈர கொலையாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அருமை புதல்வர் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொன்றொழித்த அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் கூறப்பட்ட சுவனத்து வாலிபர்களுடைய தலைவர் என்று நன்மாராயம் கூறப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் கூறப்பட்ட, நான் பார்க்கின்ற பொழுதெல்லாம் என்னுடைய நறு மன மலர்கள் இவர்கள் என்பதாக ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹுமா அவர்கள் என்று சொல்லி அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலையை குச்சியால் கிண்டிய, கண்களில் குத்தி மூக்கு துவாரத்தினுள் குச்சியால் கிண்டிய அந்த இப்னு ஜியாதினுடைய தலை அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய தலையும் அவருடைய தோழர்கள் சிலருடைய தலையும் வரிசை கிரமமாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. எல்லா மக்களும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சிறிய வகையிலான பாம்பு ஒன்று இப்னு ஜியாத் வாயிற்குள்ளாக சென்று மூக்கினுடைய ஒரு துவாரத்தின் வழியாக வெளியேறுகிறது. திருமதியில் இப்படியே பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக மற்றுமொரு மூக்கின் துவாரத்திற்கு சென்று வாயின் வழியாக வெளியேறுகின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எந்த அளவிற்கு வெறும் ஐந்தே ஆண்டுகளில் அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஆடியவர்களுடைய நிலையை எந்த அளவிற்கு மோசமாக ஆக்கிவிட்டான் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு மிக தெளிவாக காண கிடைக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் முஹதார் இப்னு அபி உபைதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன் சார்பாக இப்ராஹிம் இப்னு அஷ்தர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மூலமாக ஒரு படையை அனுப்பி இப்னு ஜியாதினிடத்தில் சண்டையிட்டு அவனை கொன்று இப்படி ஒரு சூழ்நிலைக்கு வந்தது. அடுத்த நிலை என்ன தெரியுமா? எப்படி ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த தலை போர்க்களத்திலிருந்து அரச சபைக்கு வந்ததோ அதுபோல போர்க்களத்திலிருந்து ரஹபா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு வந்து அங்கிருந்து மீண்டும் அந்த தலைகள் யாவும் மெக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டது. மெக்காவில் அங்கு ஒரு ஈட்டில் ஒரு உயர்ந்த ஒரு கம்பியில் அவர்களுடைய தலைகள் யாவும் குத்த வைக்கப்பட்டு குத்தப்பட்டு மக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டது. கடைசியில் அவை யாவும் எரியூட்டப்பட்டன. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எவ்வளவு ஒரு மோசமான நிலை என்று பார்த்துக் கொள்ளுங்கள், யோசித்துக் கொள்ள வேண்டும். அநியாயம் செய்யப்பட்ட ஒருவனை நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நாம் நினைத்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்தே தீருவான்.
சத்தியமான வாசகம் இதெல்லாம். அநியாயம் செய்யப்பட்டவன் யாராக இருந்தாலும் சரி, அவன் ஒரு இனத்தை சார்ந்தவன், ஒரு மதத்தை சார்ந்தவன், ஒரு நாட்டை சார்ந்தவன், ஒரு நிறத்தை சார்ந்தவன், யாராக இருந்தாலும் சரி, அவன் ஆண் அவள் பெண் என்பதெல்லாம் கிடையாது. அநீதம் இழைக்கப்பட்டு அவனிடத்திலிருந்து ஒரு கண்ணீர் சிந்திவிட்டது, அவனால் கையர் நிலையில் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் அவன் சரணடைந்து தன் உயிரை மாய்த்து கொண்டான் என்று சொன்னால், அந்த இடத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் புறத்திலிருந்து தன்னுடைய உதவியை அனுப்பி வைப்பான். யோசித்துக் கொள்ள வேண்டும். அநியாயம் எங்கு நடந்தாலும் சரி, அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும், துணிவோடு எதிர்கொள்ள வேண்டும். அநியாயக்காரர்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் தங்களுடைய குரலையோ, தன்னுடைய அது தன்னுடைய பொருளாதார நிலையிலோ, தன்னுடைய பேச்சின் நிலையிலோ, வேறு ஏதேனும் ஒரு நிலையிலோ தன்னுடைய குரலை உயர்த்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் புறத்திலிருந்து உண்டான அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவானாக. எல்லோரும் துவா செய்து கொள்ள வேண்டும். அநியாயம் இழைக்கப்படுகின்ற பொழுது, அவர்களுக்கு ஒரு துன்பம் நிகழ்கின்ற பொழுது நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த அந்த தியாகம், அவருடைய அந்த உயிர் இன்றளவிலும் தியாகத்திற்கான ஷஹீதிற்கான ஒரு படிப்பினையாக, ஒரு பாடமாக இன்றளவிலும் உலகத்தில் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. கடைசியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வாசகம்தான், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் சொர்க்கத்து வாலிபர்களுடைய தலைவர்கள் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தகைய உன்னதமான அந்த சீதேவிகளுடைய விட்டு சென்ற அடிச்சுவடுகள், அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பாடங்களை நாம் நல்ல முறையில் எடுத்து நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.